வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். நிம்மதியின் சொந்தமே நீங்காத பந்தமே, நிம்மதியின் சொந்தமே நீங்காத பந்தமே, இன்றும் என்றும் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன்.
விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும், அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் எப்போது ஒரு சமூகமாக கூடி வாழத் தொடங்கினார்களோ அப்போதே சட்டங்களின் தேவையும் தவிர்க்க முடியாதவையாகவே இருந்துள்ளது. சட்டங்களின் நோக்கம் சமூகத்தில் வாழும் மனிதர்களின் உறவை பாதுகாத்து வளர்ப்பதும் சமூக ஒழுங்கை நிலைநாட்டுவதும். இத்தகைய உயர் நோக்கத்தில் தான் அன்றைய ஜூத சமூகமும் அறுநூற்றி பதிமூன்று சட்டங்களை உருவாக்கியிருந்தது. அன்று கோயில் வழிபாடு மனித வாழ்வின் மையமாக இருந்ததால் சமய சட்டங்களை கடைபிடிப்பது இறைவனின் விருப்பமாகவே கருதப்பட்டது. யூதர்களின் இத்தகைய பார்வை நாளடைவிலே சட்ட மனப்பான்மையை அவர்களில் வளர்த்தெடுத்தது. சட்டத்தின் பாதுகாவலர்களாக அன்றைய சட்ட வல்லுநர்கள் சதுசேயர்கள் மற்றும் பரிசேயர்கள் தங்களை கருதினார்கள். எனவேதான் சட்டங்கள் இயற்றப்பட்ட காலச் சூழலையும் சட்டங்களின் ஆழ்ந்த பொருளையும் அறியாதவர்களாய் நற்செய்தியின் பல இடங்களில் இயேசு சட்டங்களை கடைபிடிக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். இவர்களின் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களுக்கு இன்றைய நற்செய்தியிலே இயேசு பதில் தருகிறார். பாமர மக்களின் வாழ்வை சட்டத்தின் கெடுபிடிகளுக்கு உள்ள உள்ளாக்கிய சமய தலைவர்களை நற்செய்தியின் பல இடங்களில் கடுமையாக சாடுகிற இயேசு, ஏழை எளியவர்கள் கடவுளின் பிள்ளைகள், சட்டங்களுக்கோ மரபுகளுக்கோ அடிமைகள் அல்ல என்று முழக்கமிடுகிறார். ஏழை எளியவர்களின் வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் தடையிட்ட தூய்மை, மனமுறிவு, ஓய்வு நாள் போன்ற சட்டங்களை துணிந்து மாற்றுகிறார். சட்டங்கள் மரபுகளை மாற்றுவதோடு நில்லாது சிலவற்றை மீறவும் அவர் தயங்கவில்லை. இறையாட்சி சமூகத்திற்கு சட்டங்கள் தேவையில்லை என்பதால் அல்ல, மாறாக சட்டத்தின் நோக்கமாகிய மனிதநேயத்தை அவைகள் மறந்ததால் அவ்வாறு செய்தார்.
திருச்சட்டத்தையோ இறைவாக்கையோ அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றவே வந்தேன் என்று தனது நிலைப்பாட்டை சமய தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். எனவே ஜூத மறைநூல் அறிஞர்கள் சட்டங்கள், இறைவாக்குகள் அனைத்தையும் இறையன்பு, பிறரன்பு என இரண்டாக சுருக்கி வைத்திருந்தனர். இந்த இரண்டையும் இணைத்து சகோதர அன்பை புதிய சட்டமாக தருகிறார் நம் ஆண்டவர் இயேசு. நாமும் அன்பை வாழுவோம். சட்டங்களுக்கு மேலாக மனித நேயத்தை மதிப்போம். அப்பொழுது இறைவனின் பிள்ளைகளாக வாழ முடியும். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாயாய் தேடி வரும் உன் அன்பை விரும்புகிறேன். இடி தாங்கியாய் சுமை தாங்கும் உன் தியாகம் விரும்புகிறேன். தாயாய் தேடி வரும் உன் அன்பை விரும்புகிறேன். இடி தாங்கியாய் சுமை தாங்கும் உன் தியாகம் விரும்புகிறேன். விழிநீர் கணை போடும் உன் தாய்மடி விரும்புகிறேன். விழிநீர் கணை போடும் உன் தாய்மடி விரும்புகிறேன். என் இதய வலி கண்டு விழி கலங்கும் உன் நேசம் விரும்புகிறேன், விரும்புகிறேன். வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உன்னை விரும்ப வரம் கேட்கிறேன்.